ஆம், நானும் நீங்க என்னது அது? என்னவோ சொல்லியிருக்கீங்களே. ஆ பிரபு சகோதரரே, மம்மு வீட்டில் தானே இருக்காங்க, அவங்க அம்மா வீட்டில் தானே சாமி இருக்காங்க, போய் சொல்லு. சரி ஏ சாமி. ம் ஒன்று ஒன்றுமே லைக்கும் போட மாட்டேன், பண்ண மாட்டேன். ஆ சுப்பிரமணிய அவர்களே, நீங்கள் ஃபஸ்ட் டைமே நீங்கள் ஒழுங்காக நல்லா நீங்கள் கமெண்ட் கொடுத்துருக்கலாம்ல, நீங்கள் ஏன் அப்படி கமெண்ட் கொடுத்தீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை தெரியுமா? உங்களுக்கு திட்டினதுக்காக நிஜமாலுமே என் மனசு வேதனைப்பட்டது. ஏன்னு உங்களுக்கு உங்களை வைறது இல்லாமல் உங்கள் அம்மாவே வேற வைய வச்சுட்டீங்க, அப்படித்தானே? ஆ ஏன் அப்படி பண்ணீங்க? உங்களுக்கு எத்தனை லைக் போட்டிருக்கேன், எத்தனை கமெண்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் ரிப்ளை பண்ணலை. துளசிராமன் நான் நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆமாம்ல, விடுங்க, விட்டுருங்க, வெயிட் பண்ணாதீங்க. கேஆர் சகோ வணக்கம். குவைத் ஏர்போர்ட்லையா ஊட்டி கண்ணன்மா சொல்லியிருக்காங்க. ரூல் ஹைடி ரூல் தங்கம் ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். எம்மா ஒரு ஒரு காப்பிரைட்டு ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் இருக்குமே, ரிமூவ் பண்ண தெரியல, பிரபுவை கேட்டேன். அது நீ வந்து ரிமூவ் பண்ண வேணாம், நீ பண்ண பண்ணுறப்ப பண்ணிக்கலாம். அது வந்து மானிட்டேஷன் பண்ணுறப்போ அது எல்லாத்தையும் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நீ வந்து எதில் தெரியுமா போடுற, அன்லிஸ்டில் ப்ரைவேட்டில் போட்டுறத, அன்லிஸ்டில் போடாத, ப்ரைவேட்டில் போட்டு தூக்கி போட்டுரு. அதுக்கப்புறம் எப்படி டெலிட் பண்ணணும்னு நானே உனக்கு சொல்லித்தரேன். சரியா பாலா? நான் நவீன் ஹாய் சாமி. அந்த இதில் உன்னோட கையை வச்சுட்டு கொஞ்சம் அமைதியாயிரு, ஏதாவது பண்ணி வச்சிடாத தயவு செய்து. நவீன் ஹாய்டி தங்கம், சாப்பிட்டேடி தங்கப்பிள்ள அனைவருக்கும் வணக்கம், வாருங்கள் வணக்கம். மது பிரபு ஹாய்டி தங்கம், நல்லா இருக்கீங்களா சாமி? உம் எல்லாம் தாரா, உனக்கு இந்த கமெண்ட்டை தவிர வேற கமெண்ட் தெரியவே தெரியாதா உனக்கு? லைவ் I love you சொல்ற, அதுக்கு பக்கத்துல எதுக்கு டி போடுற? நான் என்ன உங்களுக்கு ஏதாவது சொல்லிடுவேன் பத்ரு. அது போடுற, அதோட நிறுத்திக்கோ, பக்கத்துல அதை போடாத சரியா? மகிழ்ச்சி பாலான் அப்படின்னு கேசமா சொல்லியிருக்காங்க. Rolex hi hi hello hello hello. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்க, நான் கேட்க. வணக்கம் அத்தாச்சி, வாங்க வணக்கம். கொழுந்தனாரே நலமா? நல்லா இருக்கேன் கொழுந்தனாரே, நீங்க நல்லா இருக்கீங்களா? எங்க ரெண்டு மூணு நாளா காணோம்? அன்னைக்கு காலையில live வந்தீங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை. ரோலெக்ஸ் ஹாய் மீ ஹாய்மா ஹாய்மா ஹாய்மா. மகேஷ் ஹாய்டி தங்கம். நவீன் ஹாய்மா, அழகா எழுதுறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஊட்டி கண்ணன் சோகம் வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க ஹாய்மா, வாங்க ரோலெக்ஸ்மா வணக்கம். மரியாதை கொடுத்து மரியாதை பேசினால் பேச இல்லாடி எனக்கு பேச தெரியும், மரியாதையா இருந்துக்கோ. ஆஹ் சுப்பிரமணியன் அவர்களே, யாரு ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்தா? நீங்க தானே அப்படி கமெண்ட் கொடுத்தீங்க. நான் உங்களை ஏதாவது உங்களை ஏசினேனா? எம்புட்டு பேர் எம்புட்டு அழகா கமெண்ட் கொடுக்குறாங்க, நான் மரியாதையா பேசுறது இல்லையா? ஆஹ் சொல்லுங்க. நீங்க பேசினப்ப கூட உங்களுக்கு சண்டை போடுறப்ப கூட நான் உங்களுக்கு மரியாதையா தான் சண்டை போட்டேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆஹ் அக்கா ஹாய் ஹாய்டி தங்கம் வாருங்கள். மாமுண்டி ஹாய்டி தங்கம், சாப்பிட்டியா சாமி? என்னம்மா சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? என்ன பண்ற என்ன பண்ற எந்த ஊரு? நான் வந்து மணப்பாறை. நீங்களும் எந்த ஊர் சொல்லுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் போட்டீங்களா? லைக் போடவே இல்லை. இருபத்தெட்டு லைக் அப்படியே தான் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. ரோலெக்ஸ் ஹாய் சாமி. உம் உங்க அழகை பார்த்து ஓடி வந்திருக்கிறேன். அப்படியா? நல்ல ஐடி, பேச்சு வர மாட்டேன்னுச்சு சிரிப்புல.
நல்ல ஐடி. ஹாய்டி தங்கம். சிவாவா? ஹாய் ஹாய் ஹரி. வாங்க சித்ராமா வணக்கம். ஹாய் சித்ராமா. எங்க நம் உறவுகள்லாம் காணவில்லை, நம் உறவுகளை பேரு சொல்லி அழைக்கவில்லை. எல்லாரும் வாருங்கள். ஆமா மூட்டிக்கான சகோ கேசமா கூப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சித்ராமா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஆம், மரியாதை கெட்டு போயிடும். நானும் திருச்சி தான். அவனை எங்க பாக்கட்டா? ஆ பாக்கட்டுமா உன்னை எப்ப? நானும் திருச்சி தான். திருச்சி தானா நீங்க சகோதரரே? சரி சகோதரரே, பாருங்க சகோதரரே, அதனால என்ன இருக்கு சகோதரரே. செல்வராஜ் ஹாய்மா. வாங்க செல்வராஜ் வணக்கம். ஹலோ ஹைடி சாமி, சுகமா? நல்லா இருக்கேன் சித்ராமா, நீங்க நல்லா இருக்கீங்களா சித்ராமா? செல்வராஜ் ஏ பாப்பா. உம் ஹாய்மா, லைக் இருபத்தி மூணு சித்ராமா. மிக்க சந்தோஷம் சாமி. ஹாய்மா. திருச்சி திருச்சினா வாடா, நான் எங்க நான் வரேன்.
அவனை கத்தில கீழே கூர்மையா இருக்குல்ல, அதை நச்சு எடுத்துக்கிட்டேன்.
ஷோ டங்குன்னு இருக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏ நீ எதுக்கு பாப்பா கையை போய் எங்க கொடுத்த? நல்லெண்ணெய் தேய், நல்லெண்ணெய் எடுத்து தேய், நல்லெண்ணெய் எடுத்து தேய் பாப்பா. ரத்தினம் ஹாய் சாமி, வாருங்க ரத்தினம். ஹாய்டி தங்கம், ஹாய்டி தங்கம். ஆஹ் பாண்டி ஹாய் சகோதரரே. இருபத்தி ரெண்டாவது லைக். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். வளத்திறன் வாழ்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. What is membership தெரியல சகோதரர் ராஜு, எனக்கு என்னன்னு தெரியாது மெம்பர்ஷிப்பை பத்தி. நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. ராஜு சகோதரர் மேல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. வாங்க முருகா வணக்கம். வணக்கம் முருகா, இனிய இரவு வணக்கம் தாய். நீங்க சாப்பிட்டீங்களாமா? வாருங்கள் உறவுகளே. அம்மாவுக்கு லைக் போடுங்க, ஆனால் தவறான கமெண்ட் போடாதீங்க. அந்த தவறு நமக்கு ஒரு நாள் வரும், அந்த வழி அப்போது தெரியும்.